Taste Daily. Taste the Daily.
Pudukkottai அரசு மருத்துவமனையில் உள்ள அம்மா உணவகத்தில் உணவு சரிவர வழங்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அம்மா உணவகம் செயல்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் மிக சிறப்பாக அம்மா உணவகம் செயல்பட்டு வந்த நிலையில் விடிய ஆட்சியில் உணவுகள் சரியாக வழங்கப்படுவதில்லை என்றும் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கி ஒரு வருடம் ஆவதாகவும் கூறப்படுகிறது. அம்மா உணவகத்தில் ஆய்வு செய்துவிட்டு பல கோடிகளை தாராளமாக ஒதுக்கியதாக பொம்மை முதல்வர் செய்த விளம்பரம் வெறும் நாடகம்தானா என கேள்வி எழுப்பும் பொதுமக்கள் நாடகமாடுவதை நிறுத்திவிட்டு அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகளை செய்து அம்மா உணவகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
அம்மா திட்ட உணவகத்தில் போய் உணவு கேட்டோம்னா தோசை தான் இருக்கிறது, பூரி தான் இருக்குன்னு சொல்கிறார்கள். ஏம்மா இட்லி என்னன்னு கேட்டால் எங்களுக்கு ஜாமான் வாங்கி கொடுக்கலன்னு சொல்கிறார்கள். ஏம்மா இது இப்படி சொன்னால் நீங்கள் அதிகாரி சொன்னால் எங்களுக்கு சம்பளம் போட்டு ஒரு வருஷங்கிறாங்க. அப்படி இருக்கிற அம்மா திட்ட உணவை எதுக்கு? இதை கேட்டால் அரசாங்கம் பல கோடி ரூபா எடுத்து இருக்குன்னு சொல்கிறாங்க.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் கான்டூர் மேப் எனப்படும் நிலத்தின் உயர வரைபடங்களை வெளியிட்டால் பாதுகாப்பில்லாத இடங்களில் கட்டிடங்கள் கட்டுவதை தவிர்க்கலாம் என கட்டுமானத்துறை வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். நிலத்தின் சாய்வுதளம் நாற்பத்தைந்து டிகிரிக்கு மேல் இருந்தால் அத்தகைய நிலப்பரப்பில் கட்டிடங்கள் கட்டுவது பாதுகாப்பானது இல்லை. மலைப்பாங்கான பகுதியில் கட்டிடம் கட்டினால் நிலச்சரிவு, நிலநடுக்கம் போன்ற பேரிடர்கள் ஏற்படும் போது சேதங்களை தவிர்க்கவே முடியாது. எனவே மண் அடுக்குகளின் தன்மை, நிலச்சரிவு அபாயங்கள் குறித்த தகவல் அடங்கிய கான்டூர் மேப் எனப்படும் நிலத்தின் உயர வரைபடங்களை அரசு வெளியிட்டால் நிலச்சரிவு அபாயமுள்ள இடங்களில் கட்டிடம் கட்டுவதை தவிர்க்கலாம் என்றும் எதிர்காலத்தில் இதுபோன்ற பெரிய உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தவிர்க்கலாம் என்றும் விடிய அரசுக்கு வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பெண் காவலர்களை பற்றி அவதூறு பரப்பிய வழக்கில் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்கு பெரம்பலூர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. பெண் காவலர்களை பற்றி அவதூறு பரப்பியதாக பெரம்பலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த பெண் உதவி காவல் ஆய்வாளர் சவுக்கு சங்கர் மீது மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் மனு கொடுத்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்காக புழல் சிறையிலிருந்து பெரம்பலூருக்கு சவுக்கு சங்கர் கொண்டு வரப்பட்டார். சுமார் இரண்டு மணி நேரம் வழக்கு விசாரணை நடந்தது. இறுதியில் நீதிபதி பர்வதராஜ் சவுக்கு சங்கருக்கு சொந்த ஜாமீன் வழங்கினார். சவுக்கு சங்கரின் மீது மேலும் சில வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் ஜாமீனில் வெளியே வந்த சவுக்கு சங்கர் மீண்டும் புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
திண்டுக்கல் மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாள்தோறும் விளைகின்ற பூக்களை விற்பனை செய்ய திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு விவசாயிகள் கொண்டு வருவது வழக்கம். இங்கிருந்து கேரளா, பாண்டிச்சேரி போன்ற வெளி மாநிலங்களுக்கும் மற்றும் தஞ்சை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் வியாபாரிகள் விற்பனைக்காக வாங்கிச் செல்வது வழக்கம். இந்த நிலையில் இருநூறிலிருந்து இருநூற்று ஐம்பது வரை விற்பனையான மல்லிகைப்பூ கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. அதேபோல முல்லைப்பூ ஐநூறு ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஐநூறு ரூபாய்க்கும், சம்பங்கி முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. பூக்களின் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.